peacock channel நேயர்களுக்கு வணக்கம். நாம் இந்த வீடியோவில் டிசம்பர் மாதத்தில் நடக்கக்கூடிய 27 நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பொது பலன்கள் எப்படிங்கிறத பார்க்க போகிறோம். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு, நீங்கள் மிதுனம் கடகம் எந்த ராசியில் பிறந்தாலும் சரி, இந்த மாதம் உங்களுக்கு இறை அருள் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. இறை அருள் கிடைக்குதுன்னா நீங்கள் எடுத்த காரியங்கள் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. யாரெல்லாம் ரொம்ப நாளாக கிட்ஸை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்களோ குழந்தைக்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. குழந்தைகளால் மகிழ்ச்சி, குழந்தைகளால் சந்தோஷம், அவர்களால் நிம்மதி, இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் நிறையவே உங்களுக்கு இருக்குது. குறிப்பாக இந்த மாதத்தில் உங்களுடைய ஜாப் நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். வேலையெல்லாம் நீங்கள் எவ்வளோக்கு எஃபர்ட்டாக எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு சக்ஸஸ் பண்ணுவீங்க. ஏதாவது லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். உங்களுடைய ஹெல்த் கண்டிஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி என்பது இந்த மாதம் ரொம்ப ரொம்ப குறைவு. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய பிஸ்னஸ் நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, எல்லாமே நல்லா இருக்குது அப்படிங்கிற சுச்சுவேஷன் தான் இருக்குது. யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ பண்ணுங்கள். குறிப்பாக ஆன் சைட்டுக்கு ட்ரை பண்ணுறவங்க இந்த மாதம் தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அந்தஸ்து புகழ் கூடும். பெரிய லெவலில் நீங்கள் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். குறிப்பாக அது ட்ரேடிங்காக இருக்கலாம், மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கலாம், அல்லது பெரிய லெவலில் லாட்ரி டிக்கெட் வாங்குறதா இருக்கலாம், ரேஸாக இருக்கலாம், எனி ஸ்பெக்குலேஷன், யூக வணிகங்கள், குறிப்பாக கிரிப்டோ, இதிலெல்லாம் நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள், நல்லா இருக்குது. நீங்கள் கலைத்துறையில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான அந்தஸ்து புகழ் கூடும். அதன் மூலமாக ஏர்னிங் இருக்குது. நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைப்பதற்கான சுச்சுவேஷன் இதெல்லாமே உங்களுக்கு உண்டு. குறிப்பாக இந்த மாதத்தில் உங்களுக்கு லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பட் இந்த லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகுமானா நிறைய ஸ்ட்ரகிள் இந்த மாதம் உண்டு. ஸோ இந்த மாதத்தில் தேவையில்லாத விஷயங்கள் எதுலேயும் தலையிடாதீங்க. யாருக்கும் பெருசாக கடன் கொடுக்காதீங்க. இதெல்லாமே உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். குறிப்பாக இந்த மாதத்தில் உங்களுடைய கரியரில் நீங்கள் என்னெல்லாம் அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ பாசிபிலிட்டிஸ் உங்களுக்கு நிறையவே இருக்குது. அதுலேயும் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் நீங்கள் கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைப்பதற்கான வாய்ப்பும் நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் பெரும்பாலும் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய உற்பத்திக்கு தகுந்த வருமானங்கள் இந்த மாதம் உண்டு. பெரிய லெவலில் மாஸ் ப்ரொடக்ஷன் பண்ணுறவங்களுக்கும் பரவாயில்லாமல் இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் துர்க்கையும் வாய்ப்பு இருக்கவங்க சித்தர்களையும் தரிசனம் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.